ஆத்ம வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நன்றி செலுத்துவதன் நன்மைகள். நன்றி அப்படின்றது thanks அப்படின்ற ஒரு வார்த்தை கிடையாது, அது ஒரு உணர்வு. இந்த உணர்வை நம்மளோட வாழ்க்கையோட அங்கமாக மாற்றுவதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் பிரார்த்தனை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. இப்போது கடவுள்கிட்ட போய் நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது கைகளை வணங்கி என்ன பண்ணுறோம்? நன்றியை செலுத்துகிறோம். அப்போ நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நமக்குள்ள ஒரு ஆனந்த நிலை கிடைக்குது. அந்த நேரத்தில் நம்மளோட துன்பங்கள் எல்லாம் மறையுது. அப்போ நம்ம கையில் வந்து கடவுளோட பிரசாதத்தை கொடுக்குறாங்க. அதை நம்ம வந்து ரொம்பவே ஆனந்தமாக ஏற்றுக்கிறோம். இதுதான் நன்றி உணர்வு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ பொங்கல் வரப்போகுது. சூரியனுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். எதுக்காக? சூரிய பகவான் இருக்கிறதுனால தான் இந்த நிலத்தில் எல்லா உயிரினங்களும் நல்லபடியாக உயிர் வாழுது. ஆரோக்கியமான ஒரு நிலை நம்ம எல்லாருக்கும் கிடைக்கிது. நமக்கு உணவு கிடைக்கிது. அப்போது சூரியனுக்கு பிரார்த்தனை பண்ணுறது நம்ம நன்றி உணர்வு செலுத்துவது. அது போல தான் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நன்றி உணர்வுக்காக உருவாக்கப்பட்டது. நன்றி உணர்வோடு நம்ம இருக்கும்போது நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குது. நன்றி உணர்வு இல்லாதப்போ நம்ம வாழ்க்கை துக்கமாக இருக்குது. இதுக்கு ஒரு உதாரணம், இப்போ நான் நன்றி உணர்வு இல்லாமல் சமைக்கிறேன். அப்போ எனக்கு வந்து நான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு ஆணவம் இருக்கும். நான் இன்றைக்கி நல்லா சமைச்சிருக்கேன், இதை யாராவது சாப்பிட்டுட்டு பாராட்டணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போது சாப்பிட்டுட்டு யாரும் பாராட்டல அப்படின்னா அது எனக்கு துன்பமாக மாறும். ஒருவேளை நன்றி உணர்வு இருந்ததுன்னா நான் அந்த சமையல் செய்யும்போதே அந்த அரிசி கிடைச்சதுக்கு நன்றி சொல்லுவேன். அதுக்கு எத்தனையோ பேரோட உழைப்புகள், விவசாயிகள், வியாபாரிகள், இப்படி எத்தனையோ பேரோட உழைப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை வந்து நமக்கு கொடுத்த கொடை அது. நிலம் இல்லைன்னா சமைக்க முடியாது, நீர் இல்லைன்னா அரிசி வராது. அதே போல் நம்மளுக்கு சூரியன் வெளிச்சம், அந்த கதிர்கள் இல்லை அப்படின்னா அந்த பயிர் வந்து விளைஞ்சிருக்காது. இது போல் இயற்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களாலும் மற்ற மனிதர்களாலும் மற்ற உயிரினங்களாலும் தான் நாம் இன்றைக்கி வாழ்க்கையை வாழ்கிறோம். அப்படின்றபோது நமக்கு அந்த நன்றி உணர்வு மேம்படும். அங்கே நம்மளுக்கு வந்து நான் செஞ்சேன் அப்படின்ற கர்த்தத்துவ பாவனை இருக்காது. இதுதான் வந்து நம்மளோட பகவத்கீதையில் வந்து பகவான் சொல்கிறாரு, தானாக கிடைத்ததை கொண்டு சந்தோஷம் அடைபவனும் இரட்டைகளை கடந்தவனும் பொறாமை இல்லாதவனும் வெற்றியிலும் தோல்வியிலும் சமமாக இருப்பவனும் கர்மம் செய்யினும் கட்டுப்படுவதில்லை அப்படின்ட்டு. இதனால தான் நன்றியுணர்வு நமக்கு மிகும்போது நாம் வந்து நான் செஞ்சேன் அப்படின்ற எண்ணம் இருக்காது, எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது, எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் தன்மை நமக்கு வரும். இதனால் நம்மளோட இரண்டாவது மலமான கண்ம மலம் வந்து அழியும். முதல் மலம் வந்து ஆணவ மலம். இது வந்து மன்னிப்பு கேட்கும்போது நமக்கு எப்படி அழியுதோ அதே போல் நன்றி உணர்வு பெருகும்போது நம்மளோட கண்ம மலம் வந்து அழிய ஆரம்பிக்கும்.
ஆக பக்தியில் நன்றியுணர்வு செலுத்துகிறோம், பிரார்த்தனை பண்ணுறோம், நமக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கிது. நாம் இயற்கையில் எல்லா விஷயத்துக்கும் நன்றியுணர்வு செலுத்தும் போது ஆனந்தம் கிடைக்கிது. அதுக்கப்புறமா பகவானோட பிரசாதம் கிடைக்கிது. அதுபோல் நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் இறைவனோட பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளும் தன்மை நமக்கு வளருது. இதனால் நமக்கு வாழ்க்கையில் எப்பவுமே ஆனந்த நிலை நமக்கு கிடைக்கும். ஆக நன்றி உணர்வோடு இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி. ஆத்ம வணக்கம்.